Hi hello, welcome to my channel. நான் உங்கள் எஸ்எல் தகடூர் தமிழச்சி. நம்ம நிறைய பேர்கிட்ட இல்லாத ஒரு குவாலிஃபிகேஷன் என்ன தெரியுங்களா? சில பேர் முகத்தை பார்த்த உடனே இவங்க இந்த மாதிரி தான் கேரக்டரு, இவங்க இதுக்கு சரிப்பட்டு வருவாங்க வரமாட்டாங்க அப்படின்னு பார்த்த உடனே கண்டுபிடிச்சிருவாங்க. ஆனால் நம்ம என்ன பண்ணுவோம் தெரியுங்களா? அவங்க பார்க்குறதுக்கு ரொம்ப பாவமாக இருக்காங்க, அவங்க தப்பு செய்ய மாட்டாங்க அப்படின்னு ஒரு கண்ணோட்டத்தோடு பார்க்கறதுனால அவங்க எப்படிப்பட்ட ஆள், மனிதாபிமானம் அப்படின்ற ஒரு கான்செப்டால் நம்ம சரியாக யாரையும் ஜட்ஜ் பண்ணவே முடியறதில்ல. சரி, அந்த மாதிரி சரியாக ஜட்ஜ் பண்ண முடியாமல் ஒருத்தர் ஏமாந்து போகிறாரு. அவரோட வாழ்க்கை அனுபவத்தை இங்கே ஷேர் பண்ணிக்கிறாரு. என்ன அப்படின்றத வாங்க கதைக்குள்ளே போய் பார்க்கலாம், சரிங்களா? ஒரு பெரிய நகரம். அந்த நகரத்தில் ஒரு நபர் வேலை பார்த்துட்ருக்காரு. அவருக்கு இன்னும் திருமணமாகலை. அவருக்கு ஒரு வயதான அப்பா அம்மா மட்டும்தான். இது ரொம்ப பழைய காலத்து கதை, சரிங்களா? அதனால் ஒரு ரூபா அப்படின்றது கூட மிகப்பெரிய பணம். அப்போல்லாம் நம்ம நினச்ச நேரத்துக்கு எங்கேயும் போக முடியாது. ஏன்னா டிரான்ஸ்போர்ட் அப்படின்றது வந்து ரொம்ப கஷ்டமான காலம் இல்லைங்களா? அதிகமாக ட்ராவல் பண்ணணுன்னா மாட்டு வண்டி, ரொம்ப ரேராக பஸ்ஸு இல்லைங்களா? அந்த மாதிரி இருக்கும்போது டைம் டு டைம் தான். அதுவும் அந்த டயத்துக்குள்ளே அந்த பஸ்ஸை பிடிக்கலன்னா கண்டிப்பாக அந்த ந இரவு பொழுது நம்ம ரோட்டோடு கழிக்க வேண்டியது தான். அப்படி இருக்கும்போது ஆறு மணிக்கு அவர் ஊருக்கு போகிறதுக்கான பேருந்து தயாராக இருக்கும். அந்த பேருந்தை நம்ம மிஸ் பண்ணிட்டோம் அப்படின்னா அவரால் ஒரு திரும்பவும் ஆறு மணி விட்டால் பத்து மணிக்கு தான் பஸ்ஸு. அந்த பத்து மணிக்கு பஸ் ஏறினா என்ன ஆகும்? விடிய விடிய ஊருக்கு போய் இறங்க வேண்டியது தான். அந்த மாதிரி இருக்கிறதுனால அந்த ஆறு மணி பஸ்ஸை மிஸ் பண்ணிடவே கூடாது அப்படின்றதுக்காக அறக்க பறக்க அவர் பஸ் ஸ்டாண்டுக்கு ஓடி வராரு. பார்த்தா அப்பா பஸ்ஸு நின்றுட்டுருக்கு, இன்னும் போகல அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப திருப்தியாக அந்த பஸ்ஸில் ஏறி போய் ஜன்னல் ஓரமாக ஒரு சீட்டில் உட்கார்றாரு. அந்த பஸ்ஸில் இன்னும் நிறைய பேர், அதாவது பஸ் ஸ்டாண்டில் பூ, பழம், இந்த லாட்ரி டிக்கெட்டு இந்த மாதிரி நிறைய விற்கிற ஆளுங்க பந் பஸ்ஸில் ஏறி இறங்கிக்கிட்டே தான் இருப்பாங்க. அந்த மாதிரி இந்த பஸ்லேயும் ஏறி இறங்கிக்கிட்டு இருக்காங்க. அப்போது ஒரு வயதான ஒரு மனிதர் அந்த பஸ்ஸில் ஏறுறாரு. சுற்றி முற்றி பார்க்குறாரு, எங்கேயும் சீட் இல்லை. இந்த வாலிபர் உட்காந்துட்டு இருந்த பக்கத்து சீட்டு மட்டும் காலியாக இருந்தது. இவரும் போய் உட்காரலான்னு போகிறாரு. போகும்போது அவர் முகம் என்ன, சில பேருக்கெல்லாம் இந்த முகம் பார்த்து அவங்க பிரகாசத்துலேயே அவங்க எப்படிப்பட்ட சூழ்நிலையில் இருக்காங்க, அதாவது அவங்களோட வசதி வாய்ப்பு எப்படி இருக்குது அப்படின்றத பார்த்த உடனே கண்டுபிடிச்சிடலாம். ஆனால் இவர் முகம் பார்க்கும்போது எப்படி தெரியுமா இருந்தது?
ஒரு வேளை கஞ்சிக்கே ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு கிடைக்குமா கிடைக்காதா அப்படின்ற முகபாவனையில் இருக்கிற ஒரு வயதான மனிதர். அவரை பார்த்த உடனே இந்த பக்கத்தில் இருந்த வாலிபனுக்கு அவர்கிட்ட பேசணும் அப்படின்ற ஒரு எண்ணம் வருது. உடனே அவர்கிட்ட போய், நீங்கள் எவ்வளோ தூரம் போகணும், எங்கே போயிட்டுருக்கீங்க அப்படின்னு கேட்குறாரு. அதுக்கு அப் தம்பி நான் வந்து புதுச்சேரி தான் அப்படின்வாங்க. உடனே வாலிபர், நானும் புதுச்சேரி தான், உங்களுக்கு? நான் வந்து பஸ் ஸ்டாண்ட் பக்கத்துலேயே இருக்கேன்ப்பா. அந்த வயதானவர் சொல்கிறாரு, அங்கேருந்து ஒரு ரெண்டு கிலோமீட்டர் உள்ள ஒரு கிராமம் அப்படின்னு சொல்கிறாரு. ஓ அப்படியா, சரின்னு சொல்லிட்டு எங்கே போயிட்டு வரீங்க, என்ன பண்ணுறீங்க அப்படின்னு கேட்குறாரு. அதுக்கு இந்த வயதானவர் சொல்கிறாரு, உங்களுக்கே தெரியுமே, நம்ம ஊரில் தான் ஒன்றரை வருஷமாக ஒரு ஆலை மூடி கிடக்கு இல்லைங்களா, அதில் தான் வேலை பார்த்துட்டு இருந்தேன். ஓ அதுக்கு முன்னாடி ஏதோ கால் வயிறு கஞ்சி குடித்தாலும் திருப்தியாக குடிச்சிட்ருந்தோம். இப்போ அங்கேயும் இங்கேயும் கடன் வாங்கி கிடைச்ச வேலையை செஞ்சுக்கிட்டு பத்தும் பத்தாமல் வாழ்க்கையை நடத்திட்டுருக்கோம். சரி, இப்போ எங்கே போயிட்டு வரீங்க? நான் சென்னைக்கு போயிட்டு வரேன். அங்கே என் மச்சனை இருக்கான். அந்த மச்சாவை பார்க்க போகும்போது அவன் சின்ன பிள்ளையாக இருக்கும்போது நான் நல்லா சம்பாதிச்சேன். அதனால் அவனை படிக்க வச்சு அவனுக்கு கல்யாணமும் பண்ணி வச்சேன். இப்போது என் கையில் ஒன்றும் இல்லை. சரி, என் மச்சாவுக்கு ஒரு லெட்ரு எழுதினேன். இங்கே பாருங்கப்பா, ரொம்ப கஷ்டத்தில் இருக்கேன், உன்னால் முடிஞ்ச உதவி ஏதாவது பண்ணு அப்படின்னு கடிதம் போட்டேன். ரெண்டு நாளாச்சு, எந்த பதிலும் இல்லை. குழந்த குட்டிங்க பசியில் வாடுது. சரி என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு பஸ் ஏறி வந்துட்டேன். போனால் ஒரு வாரம் அவன் வீட்டில் தான் இருந்தேன். ஒரு வாரம் கழித்து கிளம்பலான்னு சொல்லும்போது என்னால் முடிஞ்ச பணம் இவ்வளோ தான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நூறுரூபா தாளை எடுத்து நீட்டினான். அவன் பொஞ்சாதி டவுன் பஸ்ஸுக்குன்னு ஒரு ரூபா கொடுத்தா. இவ்வளோ தான், இதை வாங்கிக்கிட்டு இந்த காசை வச்சு ஒரு அஞ்சாறு நாள் ஒரு கால் வயிறு குடிக்கலாம், அதுக்கப்புறம் என்ன பண்ணுறதுன்னு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு தன்னோட கதையை சொல்லி முடிக்கிறாரு. உடனே இந்த வாலிபனுக்கு அவனை பார்த்த உடனே ரொம்ப பாவமாக தெரியுது. என்ன பண்ணுறது அப்படின்னு யோசிக்கும்போது டிக்கெட் வாங்கிறதுக்காக கண்டக்டர் வராரு. அப்போது இந்த முதியவர் என்ன பண்ணுறாரு, தங்கிட்ட இருந்த ஒரே ஒரு அந்த நூறு ரூபாய் தாளை எடுத்து நீட்டுறாரு. அதை வாங்கினோடனே கண்டக்டரு, இதாப்பா வாங்குற ரெண்டாயிரம் ரூபாய் டிக்கெட்டுக்கு எவன் அவன் ஐநூறு ஆயிரம் நூறுன்னு கொடுத்தீங்கன்னா நான் சில்லறைக்கு எங்கே போகிறது அப்படின்னு சொல்லிட்டு வழக்கம் போல் கண்டக்டரு கத்த ஆரம்பிச்சிட்டாரு. உடனே அந்த பக்கத்தில் இருந்த வாலிபன் இவரை பார்க்க ரொம்ப பாவமாக இருக்கே அப்படின்றதுனால அவருக்கும் சேர்த்து இவரை டிக்கெட் வாங்கிடுறாரு. வாங்கினோடனே அந்த முதியவர் சொல்கிறாரு, தம்பி நீங்கள் தப்பாக எடுத்துக்காதீங்க, அடுத்த ஸ்டாப் வரும்போது உங்களுக்கு எவ்வளோ பணம் கொடுக்கணுமோ அதை நான் சில்லறையாக மாற்றி உங்களுக்கு கொடுத்துட்றேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. சரின்னு சொல்லிட்டு அடுத்த ஸ்டாப்பும் வருது. ரெண்டு பேரும் இறங்குறாங்க. இறங்கி சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நூறு ரூபாய் தாளை நீட்டுறாரு. என்ன பெருசு, இந்த நேரத்தில் நூறுரூபா கொடுத்தேன்னா நான் எங்கே போகிறது, இதுக்கு சில்லறை இல்லை ஒன்றும் இல்லை அப்படின்றாரு. உடனே இவர் என்ன பண்ணுறதுன்னு தெரியல. சாப்பாட்டை சாப்பாட்டுக்கு பணம் கொடுக்கணும். அந்த இடத்துல முழிக்கும்போது அந்த இளைஞன் என்ன பண்ணுறாரு, சரி கவலைப்படாதீங்க, இதுக்கும் பணத்தை நானே கொடுத்துட்றேன் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேருக்கும் பணத்தை கொடுத்துட்டு திரும்பவும் பஸ் ஏறுறாங்க. ஏறி ஊருக்கும் போய் இறங்குறாங்க. இறங்கினும்போது தம்பி கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுங்கள், நான் கொஞ்சம் பழம் வாங்கிக்கிறேன், பழம் வாங்கி அதில் சில்லறை கிடைக்கும், அதில் உங்களுக்கு எவ்வளோ பணம் கொடுக்கணுமோ அதை நான் கொடுத்துட்றேன் அப்படின்னு சொல்கிறாரு. சரின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் போகிறாங்க. பழத்தை வாங்குறாங்க. வாங்கினதுக்கப்புறம் நூறுரூவா தலை நீட்டுறாரு. என்ன பெருசு, எல்லாம் பொழுது போன நேரத்தில் சரக்கு கட்டுறதுக்கு இப்போ தான் இருந்த பணத்தை எல்லாம் வலிச்சு கொடுத்தேன், நீ இப்போ நூறுரூபா கொடுத்தேன் சில்லறைக்கு நான் எங்கே போகிறது அப்படின்னு சொல்லிட்டு அந்த கடைக்காரர் பேச ஆரம்பிக்கிறாரு. உடனே என்ன பண்ணுறாரு, சரி இந்த பழத்தை திருப்பி கொடுக்கலான்னு போகும்போது அவரை பார்க்க பாவமாக இருக்கே அப்படின்றதுனால என்ன பண்ணுறாரு இந்த இளைஞர், திரும்பவும் அந்த பழத்துக்கான பழத்தையும் கொடுத்துட்டு மேலும் ஒரு அஞ்சு ரூபாய் அவர் கையில் கொடுத்து, நீங்கள் நடந்து போகாதீங்க, ஏதாவது வண்டி வச்சு போயிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துட்டு போகிறாரு. அப்போது தம்பி, நீங்கள் எனக்கு ரொம்ப உதவி பண்ணியிருக்கீங்க, உங்கள் உதவியை நான் எப்போவும் மறக்கவே மாட்டேன், நீங்கள் கண்டிப்பாக என் வீட்டுக்கு வரணும். இங்கேருந்து வந்தீங்கன்னா ஒரு யாழ் பக்கம் அப்படின்ற ஊரில் ஒரு அரச மரம் இருக்கும். அந்த அரச மரத்துலேருந்து பக்கத்தில் ஒரு தெரு போகும். அங்கே போய் அப்பாவு வீடு எது அப்படின்னு கேட்டிங்கன்னா யாராக இருந்தாலும் சொல்லிடுவாங்க அப்படின்னு சொல்கிறாரு. சரின்னு சொல்லிட்டு இவரும் கிளம்பி போயிடுறாரு. இளைஞனும் நடந்து போயிட்டுருக்கான். அந்த வாலிபன் நடந்து போயிட்டுருக்கும்போது நம்ம அதிகமாக செலவு பண்ணிட்டோமோ, அவரை வந்து நம்ம அதிகமாக அவருக்கு தே யாருன்னே தெரியாதவருக்கு அதிகமாக உதவி பண்ணிட்டோமோ அப்படின்னு சொல்லிட்டு அவருக்குள்ள எண்ணம். ஏன்னா அவர் வாங்குகிற சம்பளமே சொற்பம். ஒன்றா ஒரு வாரத்தில் அவங்களோட அப்பா அம்மாவுக்கு அறுபதாம் கல்யாணம், அதுக்கு துணிமணிக தாலி அது இதுன்னு வாங்குறதுக்கு கொஞ்சம் செலவாகும்.
இவருக்கு உதவி செய்ய போய் அவருக்கு செஞ்ச செலவு இருபத்தஞ்சி ரூபா. இந்த இருபத்தஞ்சி ரூபா கண்டிப்பாக துண்டு விழ போகுது. இதை எப்படி சமாளிக்கிறது அப்படின்னு யோசிச்சுக்கிட்டே போகிறாரு. போய் ரெண்டு நாள் ஆகுது. அதுக்கப்புறம் அவருக்கு அப்பாவு ஞாபகம் வருது. அந்த ஊர் வழியாக போனதுனால சரி இவரை போய் பார்த்துட்டு தான் போகலாமே அப்படின்னு சொல்லிட்டு அவர் வீட்டுக்கு போகிறாரு. போகும்போது அப்பா வீடு எதுன்னு கேட்குறாங்க. அங்கே இருக்கிறவங்களும் சொல்கிறாங்க. போய் பார்த்தா ரொம்ப ஒரு மண்ணில் கட்டப்பட்ட வீடுகள் தான் இப்போ அதிகம் இல்லைங்களா? அந்த வீடு பார்க்க ரொம்ப இடிஞ்சு திண்ணையெல்லாம் மண்களும் அதுவும் நிறைஞ்சு போய் தூசும் தம்பட்டமாக அந்த வீடு இருக்குது. உள்ளே யாராவது இருக்கீங்களா அப்படின்னு கேட்கும்போது ஒரு வயதான நாற்பத்தஞ்சு வயது உள்ள ஒரு பெண்மணி வெளியில் வரா. வரும்போது நீங்கள் யாருங்க அப்படின்னு அந்த பெண்மணி ஒரு சந்தேகத்தோடையே வரா. அப்போ இவர் சொல்கிறாரு, நான் வந்து அப்பாவுக்கு தெரிஞ்சவங்க, சரி இந்த வழியாக வந்தேன், அவரை பார்த்துட்டு போகலான்னு வந்தேன் அப்படின்னு சொல்லி சொன்னார். உடனே அவரா சாராய கடையில் இருக்கார் அப்படின்னு சொல்கிறார். என்ன சாராய கடையா? அதுக்கிட்ட கொஞ்சம் பணம் இருக்குது, அந்த பணம் தீர்ற மட்டும் அவர் சாராய கடையில் தான் கிடப்பார், இது பழகி போன ஒன்றுப்பா எங்களுக்கு அப்படின்னு ரொம்ப சாதாரணமாக சொல்லுது அந்த பெண்மணி. இதை கேட்டவுடனே அவருக்கு என்ன சொல்கிறதுன்னு புரியல. என் தம்பியை பார்க்க போனார், அவர் ஐம்பது ரூபா கொடுத்தாராம், இருபத்தஞ்சி ரூபாய் என்கிட்ட கொடுத்துட்டு இருபத்தஞ்சி ரூபாய் அவர் எடுத்துகிட்டு போயிட்டாரு அப்படின்னு சொல்கிறாரு. உடனே இந்த இளைஞனுக்கு என்ன சொல்கிறதுனே புரியல. ஏமாந்துட்டுமே அப்படின்னு யோசிக்கிறதா, இல்லை அவங்க குடும்ப சூழ்நிலையை நினச்சி வருத்தப்படுறதா? அந்த குடும்பத்தில் மூணு பசங்க, இந்த அம்மா ரொம்ப குச்சி குச்சியாக கைகளோட, ரெண்டு பெண்மணி, ஒரு சின்ன பையன். அந்த பசங்க பார்க்கும்போது ரொம்ப சாப்பாட்டுக்கே ரொம்ப வறுமையில் வாடுறது அவங்க முகத்தில் அப்பட்டமாக தெரியுது. அந்த மாதிரி ஒரு குடும்ப சூழ்நிலை. அதை பார்த்த உடனே அப்பாவு மேலே கோவப்படுறதுக்கு கூட அவருக்கு கோபம் வரலை. அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில் அங்கே நிலவிட்டுருக்கு. உடனே என்ன பண்ணுறதுன்னு தெரியல. உடனே என்ன பண்ணுறாரு அந்த இளைஞன், தம் பாக்கெட்டை தடவி பார்க்குறாரு. பத்து ரூபா இருக்குது. இந்த பத்து ரூபா தான் அவர்கிட்ட இருக்கிற கடைசி பணம். வேறு என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் அந்த பையனை கூப்பிட்டு, இந்தப்பா இதை வச்சு உனக்கு தேவையான பொருளை ஏதாவது வாங்கிக்கோ அப்படின்னு சொல்லிட்டு அந்த பத்து ரூபாவை கொடுத்துட்டு அந்த அம்மாக்கிட்டேயும் சொல்லிட்டு கிளம்புறாரு. அப்போ அந்த அம்மா சொல்கிறாங்க, நீங்கள் வேணால் நாளைக்கு வாங்கலை, நான் அவரை எங்கேயும் போகாமல் வீட்டிலே பிடிச்சி வைக்கிறேன் அப்படின்னு சொன்னார். சரிங்க அப்படின்னு ஒரே வார்த்தையை சொல்லிட்டு இவர் கிளம்பி போயிடுறாரு. ஆனால் அவர் மனசுக்குள்ளே நாளைக்கு நம்ம என்ன திரும்ப வரவா போகிறோம் அப்படின்ற ஒரு ஏக்கத்தோடையே போயிடுறாரு.
இந்த கதையில் என்னென்னா, ஒரு மனிதாபித்தனத்தோட ஒருத்தருக்கு உதவி பண்ணணும் அப்படின்னு நம்ம நினைக்கும் போது அவங்க அதுக்கு எதிர்மாறாக, அதாவது தன்னோட வறுமைக்காக தன்னோட முகத்தை சோகமாக வச்சுக்கிட்டு குடும்ப சூழ்நிலையை கூட பொருட்படுத்தாமல் குடிச்சியே அழித்த ஒரு மனிதருக்காக உதவி பண்ணியிருக்கமே அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு அந்த இடத்துல கோவப்படக்கூட அவருக்கு கோபம் தெரியல. அவர் நினச்சி வருத்தப்படுறதா இல்லை கோவப்படுறதா அப்படின்னு புரியாமையே இந்த கதையும் முடியுது. நம்மளும் இந்த மாதிரி நிறைய பேரை கடந்து வந்திருப்போம். சில பேர் ரொம்ப பார்க்குறதுக்கு ரொம்ப பாவமாக இருப்பாங்க இந்த கதையில் வர மாதிரி. ஆனால் அவங்க உண்மையாகவுமே ரொம்ப பாவப்பட்டவங்களே கிடையாது. ஆனால் பாவம் நினச்சி உதவி பண்ணுறாங்க பார்த்தீங்களா, அவங்க தான் ஏமாளியாக போகிறாங்க. இந்த மாதிரி நம்மளும் நம்ம வாழ்க்கையில் ஏதாவது ஒரு இடத்துல இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷனை கடந்து வந்திருப்போம். அப்படி ஏதாவது உங்களுக்கு ஞாபகம் இருந்தால் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.